Welcome to face master come. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு எங்கே சிக்கல் வருதுன்னா, ஓபிஎஸ் திமுக போகும் பட்சத்தில் தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அடி வாங்கும். ஸோ அது எடப்பாடி பழனிசாமி தேர்தலுக்கு அப்புறம் கண்டிப்பாக உணர்வார். இன்னொரு விஷயம், ஓபிஎஸ் திமுகவோட கூட்டணி வைக்கும் பட்சத்தில் ஒருவேளை பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த வாக்குகள் தான் வந்து சிக்கலாக ஏற்படும். திமுகலே ஓபிஎஸ் இணைஞ்சார்னா சபாநாயகர் பதவி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி சிக்கலாயிரும். ஏன்னா ஒரு ஒரு தடவையும் பார்த்தீங்கன்னா ஒரு திமுகவே ஆட்சிக்கு வருது, ஓபிஎஸ் சபாநாயகர்னு சொல்லும்போது எடப்பாடி ஒரு ஒரு தடவையும் ஓபிஎஸ்ஸை கையெடுத்து கும்பிட்டுட்டு நிற்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். திமுக இன்னும் ஒரு பதிலும் சொல்லலை. ஆனால் திமுகவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆசை இருக்குது, ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா நம்ம கட்சிக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. ஏன்னா தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு மிக பலசாலி ஆள் திமுகவில் இல்லை. அந்தந்த மாவட்டத்தில் தான் அவங்க பெரிய ஆளாக இருப்பாங்க அமைச்சர்கள். தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய லெவலில் திமுகவில் இருந்தவர் மு க அழகிரி. ஸோ இப்போ ஓபிஎஸ் கொண்டு வந்தாலும் பார்த்தீங்கன்னா மு க அழகிரியும் பார்த்தீங்கன்னா கொதிப்படைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி பாமக பார்த்தீங்கன்னா அன்புமணி என்டிஏ கூட்டணியில் இருக்கார். ராமதாஸ் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி போனால் கண்டிப்பாக சிக்கல் வரும். அங்கே திருமாவளவன் இருக்கார். திருமாவளவன் கட்சி இருந்தால் அங்கே பாமக கூட்டணி வைக்காது, இது நார்மலாக நடக்கும். ஆனால் அப்படி ஒரு கூட்டணி வச்ச காலம் இருந்திருக்கு. அப்படி இருந்தும் தோல்வி அடைஞ்ச காலங்கள் தான் நிறையான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. குறிப்பிட்டு 2011 காலகட்டத்தில் எலெக்ஷன் நடந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ பாமகவும் திருமாவளவனும் ஒரே கூட்டணி திமுக கூட்டணி இருந்தாங்க. கூட்டணி பலமாக இருந்தாலுமே வாக்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா போட்டு போயிட்டாங்க. இப்போ இவ்வளவு நாள் எதிர்த்துட்டு இப்போ நீங்கள் கூட்டணி சேர்றது பார்த்தீங்கன்னா தொண்டர்களை பிடிக்கலன்ற மாதிரி ஒரு பிம்பம் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதே சூழ்நிலை தான் அமமுக அப்படியே எடப்பாடி பழனிசாமி எதிர்த்துட்டு இருந்தார். திடீர்னு தினகரன் போய் எடப்பாடியோட கூட்டணி வைக்கிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா 18 பேர் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் நம்பி வந்தாங்கல்ல, டிடிவி தினகரன் நம்பி, அவங்களுக்கு பண்ணுற நம்பிக்கை தரும். அவங்க பதவி இழந்து இவர் எடப்பாடி எதிர்ப்பாருன்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா இவர் பின்னாடி வந்திருந்தாங்க. ஸோ இப்போ ஓபிஎஸ்க்கு என்ன ஒரு பாசிட்டிவான விஷயம்னா, ஓபிஎஸ்ஸை விட்டு பார்த்தீங்கன்னா இந்த வைத்தியலிங்கம், ஸோ மனோஜ் பாண்டே இவங்கெல்லாம் போயிருக்கலாம். ஆனால் இப்போ அவருக்கு தொண்டர்கள் பலம் அதிகரிச்சிருக்கு. டிடிவி தினகரன் நம்பி எல்லாம் இருந்தாங்க பார்த்தீங்களா தொண்டர்கள், அவங்கெல்லாம் எடப்பாடி எதிர்ப்பாருன்னு சொல்லிட்டு தான் நம்பியிருந்தாங்க. அதிமுக மீட் எடுப்பாருன்னு சொல்லிட்டு தான் நம்பியிருந்தாங்க. அந்த தொண்டர்கள்லாம் இப்போ ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனையில் இருக்காங்க. சசிகலாவும் பார்த்தீங்கன்னா திமுகவோட ஓபிஎஸ் போகிறத விரும்பவே இல்லை. சசிகலா என்ன சொல்கிறாங்கன்னா, சசிகலாவும் ஓபிஎஸும் இணைஞ்சு தாவேக்காக்கு கூட்டணி வச்சு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி உருவாக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் தான் பார்த்தீங்கன்னா சசிகலா ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. ஒரு 30 இடங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம வேட்பாளர் நிப்பாட்டலாம், 30 இடமே தென் மாவட்டங்கள் தான். ஸோ இப்போ ஓபிஎஸ்க்கு அதில் உடன்பாடான்னு கேட்டிங்கன்னா, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எதனால் போகிற தயக்கம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா எம்எல்ஏ பதவி பண்ணால் திமுகனா சேஃப் ஜோனு. ஸோ விஜய்னா போராட வேண்டியது இருக்கும். ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் அதிமுக அப்படின்ற ஒரு போராடுற ஒரு சூழ்நிலை வரும். ஸோ அதனால தான் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா திமுக பக்கம்ன்ற மாதிரி ஒரு நியூஸும் போயிட்டுருக்கு. எடப்பாடி பழனிசாமி உட்கட்சியிலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள். இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா ஆதரவாளர் தான் நிறைய பேர் அதிமுக இருக்காங்க. குறிப்பிட்டு வேலுமணி, CV Shanmugam இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்துட்டு பாஜகவுக்கு தான் மிகப்பெரிய லெவலில் விசுவாசமாக இருக்காங்க. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி மகனும் எடப்பாடியும் தான் முடிவெடுக்கிறாங்க எந்தெந்த கேண்டிடேட்டை போடணும்னு சொல்லிட்டு. இது எதனால் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்படுறாங்கன்னா, ஓபிஎஸ் எப்படி தூக்குனாங்க, இப்போ செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா தவெக போனார். இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க ஒரு கோரிக்கை, டிடிவி தினகரன் எல்லாரையுமே பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்து அதிமுக தான் ஜெயிக்க முடியும். இப்போ செங்கோட்டையன் புலம்புறாரு தவெக போயிட்டு, இதைத்தானுங்க நானும் சொன்னேன், ஓ டிடி தினகரன்லாம் கூட்டணி கொண்டு தான் ஜெயிக்க முடியும்னு. இப்போ பாருங்க நான் போயிட்டேன், வெளியேறிட்டேன், அவர் சேர்த்துக்கிட்டாரு. அப்போ எடப்பாடியோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சீனியர்களை காலி பண்ணி விடணும், சீனியர்கள் இருக்கக்கூடாது, ஜூனியர்கள் இருந்தால் தான் வந்து நம்மளுக்கு பொதுச்செயலாக ஏற்றுவாங்க. இப்போ பொன்னையன் பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி இல்லைங்க, அதிமுக தனிச்சிருந்தாங்க ஆட்சி அமைக்கும், கூட்டணி அமைச்ச ஆட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது வந்து எடப்பாடி பழனிசாமிலாம் நம்பிக்கை இழந்து நம்மளுக்கு நாளைக்கு இந்த நிலைமை வந்துருமோன்ற மாதிரி வேலுமணி, தங்கமணி, CV சண்முகம்லாம் ஒரு பயத்தில் இருக்கதா சொல்கிறாங்க. அதனால தான் அவங்கெல்லாம் பிஜேபியோட டைப் வச்சு எந்த தொகுதியில் எந்த வேட்பாளர் நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு அவங்க முடிவு எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய இடங்கள்ல. ஆனால் இப்போ என்டிஏ கூட்டணியில் பார்த்தீங்கன்னா ஜெயிப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுலேயும் பிரச்சனை இருக்குது. என்டிஏ கூட்டணி வலுவாக எப்போ இருக்கும்னா டிடிவி தினகரன் வந்தால் வலுவாக இருக்கும்னு எப்போ சொல்ல முடியும்னா ஓபிஎஸ் சசிகலா உள்ளே வந்தால் தான். இல்லை இவங்கெல்லாம் ஒரே ஒரு ஸ்டாண்டில் இருந்தால் தான், ஒரே புள்ளியில் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். இவங்கெல்லாம் பிரிஞ்சு திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அண்ட் டிடிவி தினகரன் பிரிஞ்சிருக்காங்க. முன்னாடி ஓபிஎஸ் உள்ளே இருந்தார், இப்போ ஓபிஎஸ் வெளியே போயிட்டார், டிடிவி தினகரன் உள்ளே வந்துட்டார். அப்போ டிடி தினகரனை வச்சு இந்த வாக்கெல்லாம் வாங்கிறாமா கேட்டிங்கன்னா இல்லை, வாக்கவே முடியாது. ஏன்னா வாங்குறதுக்கான வாய்ப்பே இல்லை. டிடிவி தினகரன் எடப்பாடி எதிர்த்தார். எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா அகேன்ஸ்டாக செயல்படுவார் தொடர்ந்துன்ற மாதிரி ஒரு நம்பிக்கையில் தான் டிடி தினகரனை வந்து ஆதரித்து பின்னாடி போனாங்க. இப்போ டிடிவி தினகரன் நாங்கள் வந்து அண்ணன் தம்பி ஒரே அம்மாவால் நாங்கள் வளர்க்கப்பட்டவங்கன்ற மாதிரி சொல்லும்போது முன்னாடி எப்படி தோல்வி அடைஞ்சாங்களோ அதே தோல்வி தான் இப்பயும் அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த தோல்வியை தவிர்க்கணும்னா சசிகலாயும் ஓபிஎஸும் உள்ளே கொண்டு வந்தால் தான் மிகப்பெரிய லெவலில் தேமுதிக இப்போ இதுதான் வலுவான கூட்டணி. மிச்சம் இருக்க தேமுதிக, சசிகலா, ஓபிஎஸ், ராமதாஸ் இவங்களையும் ராமதாஸ் கூட வந்து பெரிய லெவலில் வந்து அவர் வந்து அரசியலில் அவரோட ஆதரவாளர் தான் பார்த்தீங்கன்னா சீட் வாங்கி கொடுக்க போகிறாரு. அருள், பாலு, அவர் மகளுக்கு, அவ்வளோதான். ஸோ 3 சீட் தான் பெரிய விஷயமே கிடையாது. அதுவுமே பார்த்தீங்கன்னா திமுக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருந்தாலுமே அவங்க உதயசூரியன் சின்னத்தில் நிற்க சொல்லிட்டா ராமதாஸும் ஓகே சொல்கிறது தான் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ராமதாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு போட்டது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் என்டிஏ கூட்டணி ஜெயிக்கணும்னா ஓபிஎஸ் சசிகலா உள்ளே வந்துடணும், தேமுதிக உள்ளே கொண்டு வந்தால் தான் முடியும். ஆனால் தேமுதிக என்ன நினைக்கிறாங்கன்னா ராஜ்யசபா சீட்டு அப்படின்ற மாதிரி ஒரு இணையமைச்சர் பதவி தரேன்ற மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுத்தாலுமே நம்புற மாதிரி இல்லை தேமுதிக. ஏற்கனவே வந்து ஒரு தடவை வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு வாக்குறுதி கொடுத்து எங்களை நிறைவேற்றலன்ற மாதிரி ஒரு அதிருப்தியிலே இருக்காங்க. திமுக பக்கம் போக முடியாமல் இருக்காங்க. ஏன்னா திமுக பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட இந்த கல்யாண மண்டபம் இடித்தது, இந்த ஒரு கோவத்தில் இருக்காங்க. இப்போ அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கட்சியுமே ஒரு பரபரப்பாகவே வச்சுக்கணும். அதே மாதிரி விஜயகாந்த் மறைவுக்கு அப்புறம் மொதல் சட்டமன்ற தேர்தல்னால விஜயகாந்துக்கான ஒரு வாக்கு வங்கி இருக்குன்ற மாதிரியும் அவங்களும் யோசிக்கிறாங்க. ஸோ விஜயகாந்த் பார்த்திங்கன்னா அவங்களோட கட்சி அலுவலகத்தில் இருக்க விஜயகாந்தோட மரியாதை செலுத்த டெய்லியுமே நிறைய பேர், லட்சக்கணக்கான பேர் வந்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா இதெல்லாம் வாக்கெல்லாம் மாறுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ விஜயகாந்தை முன்னாடி நம்ம முதலமைச்சர் ஆக்கலை, ஸோ அவரோட கட்சி கட்சி வாக்களிக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்துலேயும் இருக்காங்க. பத்தாவதுக்கு பார்த்திங்கன்னா விஜய் வேறு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. விஜயோட கட்சியை பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வாக்கை பிரிப்பாங்க. சராசரியாக பார்த்திங்கன்னா 18லேருந்து 22 வாக்கு சதவீதம் பார்த்திங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, எதிர்கட்சியாக கூட வராங்களோ இல்லையோ, ஆனால் 22 வாக்கு சதவீதம் இருக்குன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. விஜய் கட்சி எதனால ஜெயிக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கன்னா, விஜய் கட்சியில் இருக்கவங்கள வயசு கம்மியானவங்க விலை போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு அரசியலில் பார்த்தீங்கன்னா அனுபவம் இல்லை. இது ஃபஸ்ட்டு ரீசன். இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, விஜய் கட்சியில் தேர்தலில் இது வரைக்கும் போட்டியிட்டு இருப்பாங்கல்ல எம்எல்ஏ எலெக்ஷனில், அவங்க வந்து திமுக அதிமுக சூழ்ச்சியில் டக்குன்னு கண்டுபிடிச்சி சுதாரிச்சிருவாங்க. புதுசாக உள்ள என்ட்ரி ஆகிறவங்களுக்கு அந்த சுதாரிப்பு இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ விஜயே எந்த தொகுதியில் நிற்கிறான்ற ஒரு கேள்வி இருக்குது. விஜய் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் மதுரையில் நிற்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒருவேளை மதுரை நின்றா விஜய் ஜெயிப்பாருன்னு கேட்டிங்கன்னா, எதிராலும் கேட்கும்போது பிரான்ஸ் பலம். அதே மாதிரி எம்ஜிஆர் பார்த்திங்கன்னா மதுரை நின்றுருக்கார் மேற்கு தொகுதியில். மேற்கு தொகுதின்றது இப்போ செல்லூர் ராஜு எம்எல்ஏவாக இருக்கார், முன்னாள் அமைச்சரும் கூட. அவர் அங்கே பார்த்தீங்கன்னா போன வாட்டி நூலாலே தான் ஜெயிச்சார். அவர் ஒரு கணக்கு போட்டிருந்தார். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா போன வாட்டி இருந்தார். இப்போ டிடி தினகரன் உள்ளே வரும்போது, அது எக்ஸ்ட்ராவாக வரும்போது நம்ம ஜெயிச்சிடலாம்ன்ற எண்ணத்தில் இருக்கும்போது தான் ஓபிஎஸ்ஸை இணைக்கவே இல்லை, டிடிவி தினகரன் கூட்டணி கொண்டு வந்துட்டார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை அங்கே விஜய் களமிறங்கினா மிகப்பெரிய லெவலில் வாக்கு தேசால ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். சென்னையில் நிற்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு எதனால சொல்கிறாங்கன்னா, சென்னையில் ஃபுல்லாமே திமுக கொஞ்சம் வலுவாக இருப்பாங்க. ஸோ அங்கே வந்து சில மாற்று கட்சிகள் கூட அங்கே வலிமையாக இருப்பாங்க, வாக்குகளை பிரிப்பாங்க. ஸோ பிற மாவட்டங்கள்லாம் விஜய் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் குறிப்பிட்டு மதுரை. ஸோ மதுரை நின்றா விஜய் ஜெயிப்பாரான்னு கேட்டிங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இப்போ அதிமுக திமுக இந்த உங்கள் ரெண்டு கட்சியுமே பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணியை வச்சா விஜய்க்கு சேஃப் தான். இல்லைனா அதிமுகவோட கூட்டணி வைக்காத பட்சத்தில் எதனால விஜய் தோப்பாரு, விஜய் பெரிய லெவலில் வரமாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இந்த ரெண்டு கட்சியுமே விஜயை தோக்கடிக்க பார்ப்பாங்க. சார் நம்ம ஜெயிக்கிறோமோ இல்லையோ விஜயை தோக்கடிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியில் களமிறக்கி விட்டு விஜயை க்ளோஸ் பண்ணுறதுக்கான முயற்சி எடுப்பாங்க. அவங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட், இந்த வாட்டி நாங்கள் ஜெயிக்கிறோன்ற மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் டிஸ்ட்ரிபியூட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது விஜயை மட்டும் தோக்கடிக்கிறதுக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.